அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, கடந்த 2 தினங்களாக இந்தியா முழுக்க ஒரே பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆட்சி யாருக்கு வரும், அதே ஆட்சி தொடருமா, முடிவாயிருச்சு, ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்க போறாரு, இப்படி என்ற வார்த்தைகள் எல்லாம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் நமக்கான படிப்பினை என்ன? இந்த தேர்தலுடைய முடிவுகள் ஒரு முஸ்லிம்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு என்ன படிப்பினை தருகிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குரானில் சொல்லுவான், லி கைலா தஅஸவ் அலா மா ஃபாத்தகும், நீங்கள் எதை இழந்து விட்டீர்களோ அதற்காக வருத்தப்பட வேண்டாம். வலா தஃப்ரஹு மா பிமா ஆத்தாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு நீங்கள் சந்தோஷப்படவும் வேண்டாம். வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர், நீங்கள் ஒரு சந்தோஷம் வந்துவிட்டது என்று ஆடுவதற்கும் ஆணவம் பெறுவதற்கும் கர்வம் கொள்வதற்கும் பெருமை அடிப்பதற்கும் இல்லை. அந்த விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்ப மாட்டான் என்று அல்லாஹ் சூரத்துல் ஹதீதுடைய 23வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். நமக்கு சோதனைகள் வந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்தில் தான் இருக்க வேண்டும், சந்தோஷங்கள் வந்தாலும் அல்லாஹ்வுடைய புறத்தில் தான் இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களுக்கும் ஒரு முஸ்லீமாக, ஒரு இஸ்லாமியராக அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்ற ஒரு வார்த்தை நமக்கு எப்பொழுதும் உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒரு 10 வருடங்கள்ல இல்லாத ஒரு சந்தோஷம் இப்பொழுது சற்றே வந்திருக்கிறது. காரணம் என்ன? இதற்கு முன்னால் அவர்களுடைய ஆட்சி என்பது பெரும்பான்மையாக இருந்தது. இப்பொழுது மற்றவர்களுடைய கைத்தாங்கலில் தான் வந்திருக்கிறது. ஒன்னு பீகாருடைய துணை வேணும், இல்ல ஆந்திராவுடைய துணை வேணும். இந்த நிலையில தான் கட்ட காலில் தான் நிக்கணும். இப்ப சொந்த காலில் நிக்க முடியாது. சொந்த காலில் எப்பொழுதும் நிக்கிறவன் என்ன செய்வான்? நிலைத்து நிற்பான். இப்ப கட்ட காலில் நிக்கிறதுனால எப்போ வேணாலும் உடையும். அது அல்லாஹ் உடைச்சி என்ன செய்வான்? நல்ல ஆட்சியை தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த இடத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நம்ம எவ்வளவு துஆக்கள் செய்தோம், என்ன இப்படி நம்ம எவ்வளவு துஆ செஞ்சோம், எவ்வளவு அல்லாஹ்விடத்துல கேட்டோம், ஆனா அல்லாஹ் என்ன செய்யல, நமக்கு பக்கம் ஆட்சியை மாற்றி தரலையே அப்படின்னு நினைக்க கூடாது. அல்லாஹ் பெரும் பொக்கிஷத்தை இப்ப கொடுத்திருக்கான். ஒரு சின்ன மாற்றத்தை, ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். எப்படி பார்க்கணும்னு சொன்னா, நான் பெரும்பான்மையாக வந்தால் 300 தாண்டினால் 400 தாண்டினால் நான் என்ன செய்வேன்? இந்து ராஷ்டிரத்தை கொண்டு வருவேன், பாரதம் என்ற பெயரை மாற்றுவேன், CAA NRC நான் கொண்டு வருவேன் என்று எப்படியெல்லாம் முழங்கி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது முக்காடு போட்டுக்கொண்டு என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க.
யூபியில பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பேசினாங்க. முஸ்லிம்களுக்கு நீங்கள் இப்படி செய்வீர்களா? எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் அவர்களுக்கு எடுத்து கொடுத்துடுவீர்களா? ஏன் உங்களுடைய மனைவிமார்களுடைய தாலியை கூட அவர்களுக்கு பிடுங்கி கொடுத்து விடுவார்கள் என்ற வார்த்தையெல்லாம் பேசப்பட்ட இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் வெற்றியை என்ன செஞ்சிருக்காங்க? அங்க 80க்கு 40க்கும் மேற்பட்ட வெற்றியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உத்தரப்பிரதேசத்துல கொடுத்திருக்கான்னு சொன்னா இந்த வார்த்தை, இந்த சிந்தனைகள் எல்லாம் நமக்கு எப்படி வரணும்? அதே யூபியில எந்த இடத்துல அந்த பெரும் கோவில் கட்டப்பட்டதோ அந்த இடத்துல ஃபைசாபாத்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிருக்கான்? வெற்றியை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அவர்களுக்கு எவ்வளவு பெரிய தோல்வி அது. யோசிச்சு பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க, இன்னல்லாஹ லயும்லி லில்லாலிமி, ஒரு அநியாயக்காரனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கால அவகாசத்தை கொடுத்து கொண்டே இருப்பான். இன்னல்லாஹ லயும்லி லில்லாலிம், ஒரு அநியாயக்காரன் தான் இருந்தாலும் அவன் திருந்துவான் என்ற கால அவகாசத்தை அவனுக்கு டைம் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஹத்தா இதா அஹதஹு, அல்லாஹ் ஒரு சமயத்தில் அவனை பிடிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டான் என்று சொன்னால் லம் யுஃப்லித்துஹு, அவனை சிறியதாக எளிதாக அல்லாஹ் கைவிட மாட்டான். பெரிய ஒரு கடுமையான ஒரு பிடியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? பிடிப்பான் என்று ஹதீஸ் ஷரீஃப்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அல்லாஹ் இப்பதான் என்ன செஞ்சிருக்கான்? பிடிக்க ஆரம்பிச்சிருக்கான். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இந்திய மக்களுக்கு ஒரு சரியான ஒரு ஆட்சியை என்ன செய்வான்? கொடுப்பான். அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். அல்லாஹ்விடத்துல இதே போன்று அல்லாஹ்விடத்துல இறைஞ்ச வேண்டும். அவன் 240 வாங்கிட்டான், அவன் இதுக்கப்புறம் தனித்தன்மை கொஞ்ச நேரத்துல வந்துரும் அப்படிலாம் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி வேண்டாமாலும் என்ன செய்வான்? ஆட்சியை மாற்றி அமைப்பான் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுல்ஹ் ஹுதைபியா ஹிஜ்ரி 6ல நடக்கிற ஒரு நிகழ்வு, ஹுதைபியா உடன்படிக்கை என்று வரலாற்றில் சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ரா செய்வதற்காக 1400 சஹாபாக்களோட வராங்க. எங்கிருந்து? மதீனாவிலிருந்து மக்காவுக்குள்ள வராங்க. எல்லையில நிறுத்த வைக்கப்பட்டாங்க. எல்லா சஹாபாக்களும் நின்றாங்க. எல்லையில காஃபியர்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க? முஷ்ரிகீன்கள் நிக்க வச்சுட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாங்க எதுக்கு வந்திருக்கோம்? உம்ராவுக்காக வேண்டி. கொஞ்ச நாள் அங்க உள்ள இருந்துட்டு நாங்க வந்துட போறோம். நீங்க துரத்தன துரத்தன மாதிரியே இருக்கட்டும், நாங்க கொஞ்சம் உம்ரா மட்டும் செஞ்சுட்டு போறோம்னா நீங்க உள்ள வரக்கூடாது. நாங்கள் சொல்கின்ற நிபந்தனைகளுக்கு நீங்க உட்பட்டால், எங்களுடைய உடன்படிக்கைகளுக்கு நீங்கள் உட்பட்டால் உள்ள வரலாம். அப்பொழுது சஹாபாக்கள் 1400 பேர் நிக்கிறாங்க. சொல்றாங்க, யார சொல்லல, இப்பொழுதே சொல்லுங்க, நாங்க அடிச்சு உத்வாசம் பண்ணிட்டு உள்ள போயிடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம், நம்முடைய குடும்பத்தார்கள், நம்முடைய உறவினர்கள், இவர்களை இப்பொழுது போர் புரிவது, சண்டை புரிவது சரியல்ல. உடனே என்ன உங்களுடைய உடன்படிக்கை சொன்னாங்க? நாங்கள் எங்களுடைய மக்கள் மக்காவிலிருந்து யாராவது மதீனாவுக்கு வந்தால் நீங்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்களாக அவர் எடுக்கக்கூடாது, நீங்க மறுபடியும் அனுப்பிடணும்.
முஸ்லிமா ஆகுறாரு. அப்படி இருந்தாலும் நீங்க என்ன செய்யுங்க, அவங்களை இஸ்லாமில் எடுக்கக்கூடாது, அவங்களை என்ன செஞ்சிடணும், மக்காவுக்கு நீங்க திருப்பி அனுப்பிடணும். ஒரு கால் மதீனாவிலிருந்து யாராவது இங்க வராங்கன்னு சொன்னா நாங்க அவங்கள வச்சுப்போம், நாங்க என்ன செய்ய அனுப்ப மாட்டோம். இன்னும் பல உடன்படிக்கைகள். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, உம்ராவுக்கு உள்ள போகக்கூடாது, அடுத்த வருடம் தான் நீங்கள் வரணும். இப்படிப்பட்ட பல உடன்படிக்கைகள் சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் கேட்கல, எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தன்னுடைய முத்திரையை வச்சாங்க. நான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறேன். சஹாபா பெருமக்கள் சொன்னாங்க, யார சொல்ல அநியாயமான ஒப்பந்தம் இது, இந்த ஒப்பந்தத்தை நம்ம எப்படி ஏற்றுக்கணும்? இல்லை, ஏற்றுக்கொள்வோம். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்கினான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபதஹன் முபீனா, நபியே உங்களுக்கு பெரும் வெற்றியை, ஒரு தெளிவான ஒரு வெற்றியை நாம் கொடுத்து விட்டோம். அல்லாஹ்வும் ஆயத்தை இறக்கினான். சஹாபா பெருமக்களுக்கு புரியல, எவ்வளவு பெரிய ஒரு அநியாயமான ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேற குர்ஆன் இல்லை இப்படி இறக்குறான், உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுத்து விட்டேன்னு. சஹாபா பெருமக்களுக்கு புரியல, சஹாபா பெருமக்கள் திரும்பி போகல. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களை எப்படி உம்ராவுக்கு செல்லாமல் வெளியே அப்படியே மதீனாவுக்கு செல்வதென்று யோசித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் அவருடைய மனைவி ஒரு யோசனை சொல்லுவாங்க. உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலா, யார சொல்லலா, நீங்கள் கொண்டு வந்த அந்த குர்பானி பொருட்களை என்ன செஞ்சிருங்க, ஆடுகளை அறுத்துருங்க, ஒட்டகங்களை அறுத்துருங்க, நீங்க என்ன செஞ்சிருங்க, உங்களுடைய தலையில முடியை என்ன இறக்கிருங்க, அவங்க சஹாபா பெருமக்கள்லாம் அதே போல செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, சஹாபா பெருமக்கள்லாம் செஞ்சாங்க. வரலாற்று நிகழ்வு இது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு 1400 நபர்கள் தானே வந்தாங்க. ஆனா அந்த ஒரு உடன்படிக்கை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் புரியாமல் ஏற்றுக்கொண்டதுனால 2 வருஷத்துல மதீனாவுல இருந்த சஹாபா பெருமக்கள் எத்தனை பேர் தெரியுமா? 10,000 சஹாபாக்கள். 1400 எங்கே இருக்கிறது, அந்த 10,000 எங்கே இருக்கிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணோட்டம் இதுதான். பெரும் வெற்றி எப்படி சொன்னா மக்களை இஸ்லாமியர்கள் கூட வைக்கணும், சண்டை போகக்கூடாது, போர் புரியக்கூடாது, இருந்தாலும் அன்பை அவர்களிடத்துல சொல்லணும். மதீனாவிலிருந்து மக்கள் வந்தாங்க, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க. வராம இருந்த நபர்கள் எல்லாம் வந்ததின் காரணமாக இஸ்லாமிய தலைவர்களுடைய வரலாற்று சிந்தி அந்த ஹிஜ்ரி 8 எடுத்து பார்த்தா 10,000 சஹாபாக்கள் இருந்திருக்காங்க. 2 வருஷத்துல எப்படி 10,000 ஆனாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று போர் புரியாமல் பொறுமையாக அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்துக்கு ஏற்றி நடந்ததுனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பெரிய உதவி கிடைச்சது. இதே போல் தான் நாமும் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும், மறைமுகமாக அல்லாஹ்விடத்துல துவா கேட்டுக்கொண்டே இருக்கணும். தஹஜ்ஜுதுல துவா கேட்கணும். நோன்பு வைத்தார்கள் எத்தனையோ மதர்சா மாணவர்கள். அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரிசல்ட் வரக்கூடிய நேரத்துல பல மதர்சாக்களுடைய மாணவர்கள் எல்லாம் நோன்பு வச்சு துவா கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய பெரிய அந்த உதவி, அந்த அவர்களுடைய துவா பர்க்கத்தால என்ன செஞ்சிருச்சு, அல்லாஹ் ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கான். இன்னும் நமக்கு அந்த மாற்றங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்துல நாம் என்ன செய்யணும், ஈமானோட யக்கீனோட அல்லாஹ்விடத்துல துவா கேட்கணும். நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான், எல்லா விஷயங்களிலும் நம்மளுடைய யக்கீன் வேணும். தாலூத் என்ற மன்னர் கிட்டத்தட்ட 80,000 நபர்களை திரட்டி கொண்டு ஜாலூத் என்ன ஒரு எதிரியை தாக்குவதற்காக, எதிரி இடத்துல போரிடுவதற்காக போவாங்க. 80,000 போர் வீரர்கள் போறாங்க.
அப்பொழுது வரலாற்றில் எழுதுறாங்க, அந்த போனவர்கள்ல அதிகமானவர்கள் சென்றால் நாங்கள் வெற்றி அடைய மாட்டோம், நாங்க சென்றா போனா என்ன செய்ய மாட்டோம், வெற்றி அடைய மாட்டோம், இந்த சிந்தனையில் தான் இருந்திருக்காங்க. 80,000 நபர்கள் அழைச்சிக்கிட்டு போறார். சஹாபா பெருமக்கள் இந்த நிகழ்வை பதிவு செய்யறாங்க. 80,000 நபர்கள் போனார்களே, அவர்கள் போனவர்கள்ல வெற்றி கொண்டு திரும்பி வந்தவர்கள் எத்தனை தெரியுமா? 313 நபர்கள் தானா. எப்படி பத்ர் களத்துல சஹாபா பெருமக்கள் 313 நபர்கள் வெற்றி கொண்டு வந்தார்களோ, அதே போன்று அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த அந்த ஜாலூத் என்ற மன்னனை எதிர்த்து நின்ற அந்த தாலூத் என்ற மன்னர் எத்தனை? வெறும் 313 நபர்கள் தான். இதே நிலைதான் நமக்கு நம்பிக்கை வேணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த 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 நிகழ்வை குர்ஆன்ல பதிவு செய்யறான். அந்த மனிதர்கள் 80,000 பேர் இருந்தார்கள், எப்படி 313 நபர்கள் ஆனார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் செல்லக்கூடிய வழியில அவர்களுடைய ஈமானை என்ன செஞ்சான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதித்தான். அவர்கள்லாம் உண்மையாக ஈமான் கொண்டவர்களா, அல்லாஹ் தான் வெற்றியை கொடுக்கக்கூடியவன், நம்மளுடைய செயல்பாடுகள் அல்ல என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறதா என்ற ஒரு சோதனை களத்தை அல்லாஹ் அவர்களுடைய வழியில ஆக்கினான். ஒரு ஆறு போய் கொண்டிருந்தது. அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அன்று இருந்த நபிகளுக்கு, அன்று இருந்த மன்னருக்கு ஒரு வஹி இறக்கினான். இந்த ஆற்றிலே என்ன செய்யக்கூடாது, தண்ணீர் பருகக்கூடாது, சுவையாக இருக்கும், ஈமான் கொண்டவர்கள் முக்மீன்கள் தண்ணீர் பருகக்கூடாது. ஒருவேளை தண்ணீர் பருக வேண்டும் என்று சொன்னால் ஒரு சரங்கை, ஒரு கை அளவுக்கு மட்டும் குடித்துக் கொள்ளலாம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனையை கொடுத்தான். அங்க சென்ற போர் வீரர்களுக்கெல்லாம் யோசனை, எப்படி ஒரே ஒரு கை தண்ணி குடிச்சா நம்மளுக்கு வயிறு என்பது பத்தும், நாம் இவ்வளவு தூரம் பயணம் மேற்கொள்ளணும், போருக்கு போய் போய் நிக்கணும், நம்ம முழுமையாக தண்ணீரை குடிச்சு சேமிச்சு வச்சாதானே முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே குடிச்சாங்க. ஆனா அந்த 313 நபர்கள் என்ன செய்யல, குடிக்கல. ஒரே ஒரு கை சிறங்க அளவுக்கு மட்டும் குடிச்சிட்டு என்ன செஞ்சாங்க, அடுத்து கடந்து போனாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரெல்லாம் முழுமையாக குடித்தார்களோ அப்படியே அவர்கள் என்ன, அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்றுக்கல. அல்லாஹ்வுடைய கட்டளையை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, இதுதான் உண்மையான விஷயம். நமக்கு அது நல்லதா தெரியும். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்ராவுடைய 216வது ஆயத்துல சொல்லுவான், அசா அன் தக்ரவு ஷையன், நீங்கள் ஒரு வஸ்துவை, ஒரு செயலை, ஒரு பொருளை நீங்கள் வெறுப்பீர்கள், வஹுவ ஹைருல் லக்கும், அது உங்களுக்கு நல்லதா இருக்கும். நம்மளுக்கு தெரியலாம் அது நல்லது இல்லை, கெட்டது கெட்டது நம்ம நினைக்கலாம். ஆனா அல்லாஹ் அதுல நமக்கு என்ன செஞ்சிருப்பான், ஹைரை வச்சிருப்பான். இது எத்தனையோ விஷயங்கள்ல நடக்கலாம், நம்மளுடைய குடும்ப விஷயங்கள்ல நடக்கலாம். இதெல்லாம் ஏன் கட்டி கொடுக்கணும், இவெல்லாம் நல்லா இருக்கானா அப்படி என்ற நினைப்பு இருக்கும். ஆனா திருமணத்திற்கு பிறகு அவர் தான் நமக்கு என்ன செய்வார், எல்லா விஷயத்திலும் நம்மளுக்கு துணையா நிற்பார். அல்லாஹ் அடுத்து சொல்வான், அசா அன் துஹிப்பு ஷையன், ஒரு வஸ்துவை நீங்கள் விரும்புவீர்கள், இந்த வஸ்து நல்லா இருக்கே, இந்த மணமகன் நல்லா இருக்கானே, இந்த விஷயங்கள் நல்லா இருக்கே என்று நீங்கள் விரும்புவீர்கள். வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு என்னவா கெடுதியாக இருக்கக்கூடும். அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் பக்ராவுடைய 216 ஆயத்துல சொல்றான். அல்லாஹ் அடுத்து சொல்வான், வல்லாஹு யஅலமு, அல்லாஹ் தான் அறிவான், வ அன்தும் லா தஅலமுன், உங்களுக்கு இந்த துனியாவுடைய விஷயங்கள் எதுவும் என்ன செய்யாது, தெரியாது. உங்களுக்கு கண் முன்னால இது தீயது என்று தெரியும், இது கண் முன்னால உங்களுக்கு நல்லது என்று தெரியும். ஆனால் உங்களுக்கு எது சிறந்தது, எது ஷர்ரானது, தீங்கது என்பது அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் தெரியும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கு சுட்டி காட்டுறான்.
சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, வரலாற்றை நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது பல சஹாபாக்கள் அந்த ஈமான் மிகவும் ஈமான்ல வலிமை பெற்றிருந்தாங்க. அந்த ஈமானுடைய பாக்கியம் தான் அவர்களுக்கு என்ன பெரிய வெற்றி கொடுத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போகக்கூடிய நேரத்துல பல காஃபியர்கள் பல முஷ்ரிக்கள் துரத்துனாங்க. அப்பொழுது அங்க இருந்த பெரும் பெரும் தலைவர்கள்லாம் சொன்னாங்க, யார் முகமதுடைய தலையை கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு 100 ஒட்டகங்களை நான் பரிசா கொடுக்கிறேன், 1000 ஒட்டகங்களை பரிசா கொடுக்கிறேன். இப்படிலாம் சொன்ன உடனே சுராக்கா என்ற ஒரு நபர் அப்படியே பின்னாடி போனார். எங்க போறாங்க எங்க போறாங்கன்னு தேடி வரும் பொழுது எல்லாருடைய கண்ணிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் தான் தப்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த சுராக்கா மட்டும் சரியாக வந்து என்ன செய்ய பிடிச்சார். பிடிச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் தூரத்துல தான் இருக்காங்க. சுராக்கா வாளை எடுத்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்துட்டார். அந்த வந்த நேரத்திலே அபூபக்கர் தான் சொன்னாங்க, நபியை மட்டும் எதுவும் செய்யாத, என்னை என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், சுராக்காவே, உங்களுடைய உடலிலே கிஸ்ராவுடைய அணிகலன்களை, அவர்களுடைய தங்க நகைகளை, உங்களுடைய நான் அணிகலன்களை என்ன செய்யறேன், உங்களுடைய உடல்ல நான் பார்க்கிறேன். அப்படியே வாளை எடுத்தவன் கீழே போட்டுட்டு, எனது என்னுடைய உடல்ல கிஸ்ராவுடைய, கிஸ்ரா யார் தெரியுமா? பாரசீக நாட்டு மன்னர்கள். அவங்கள தோல்வி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளவு பெரிய அந்த மன்னர்களை எப்படி தோல்வி பெற முடியும்? நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க ஒரு நபியா இருந்துட்டு இந்த வார்த்தையை சொல்லலாமா? ஆம், நிச்சயமாக உங்களுடைய உடலிலே அவர்களுடைய அணிகலன்கள், அவர்களுடைய பொருட்கள் உங்கள் மீது இருக்கும்னு சொன்ன உடனே, அப்படி என்று சொன்னால் நீங்க எழுதி கொடுங்கன்னா, இது வரலாற்றில் இருக்கு, வரலாற்றில் இருக்கு. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணாங்க, ஒரு எலும்புல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை எழுதி அந்த மனிதர் சுராக்கா அவங்க இடத்துல கொடுத்தாங்களாம். அது நடந்தது ஹிஜ்ரி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி 10ல வஃபாத்து. ஹிஜ்ரி 20 உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம். ஹிஜ்ரி 20ல காசிதியா என்ற ஒரு போர்க்களம் நடக்கிறது. அங்கே பாரசீக நாட்டுக்கு காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு போருக்கு என்ன செய்றாங்க, மக்களை தளபதியாக கூப்பிட்டுக்கிட்டு போறாங்க. போன இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே பாரசீக நாட்டு மன்னர் கிஸ்ராவை தோல்வியுற்று அவர்களுடைய கனிமத்து பொருட்களை எல்லாம் அணிகலன்கள் எல்லாம் என்ன செய்றாங்க, எடுத்துக்கிட்டு வந்து மஸ்ஜித் நபவியில வைக்கப்படுகிறது. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எங்க சுராக்கா அழைச்சிட்டு வாங்கன்னாங்க. சுராக்கா வந்தாங்க. ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்த உடனே அப்பொழுது சொன்னாங்களா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் நடக்குமான்னு நீங்க நினைச்சீங்களே, இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? இந்த அணிகலன்கள் எல்லாம் உங்களுடைய உடல்ல இருக்கும்னு சொன்னாங்க இல்லையா, இதை எடுத்து உங்களுடைய உடலில் வைங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஈமான், அந்த யக்கீன் என்பது நிறைவேறும். இதே போன்றது நமக்கு இருக்கணும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுப்பான், வெற்றியை கொடுப்பான். அந்த எண்ணம் நமக்கு வேண்டும். ஆட்சி மாற்றங்கள் வரும், நம்மளுடைய எல்லா நிலைகளும் என்ன செய்யும், மாறும். இப்பொழுது அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற இந்த நிலை இன்னும் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யணும், தஹஜ்ஜுடைய நேரங்களில் நம்மளுடைய திக்ர்ல, நம்மளுடைய துஆக்கள்ல நம்மளுடைய நல்ல ஆட்சி அமைய வேண்டும் என்று நாம் என்ன செய்யணும், கேட்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மளுக்கு நல்ல ஆட்சியை கொடுப்பானாக, நல்ல மாற்றங்களை கொடுப்பானாக. அடுத்து துல்ஹஜ் மாதத்தினுடைய மிக முக்கியமான கடமை 10வது நாள்ல குர்பானி. அந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு சட்டம், நகம் வெட்டக்கூடாது, அவங்களுடைய முடியை என்ன செய்ய களையக்கூடாது. இன்றுதான் கடைசி.
இன்னைக்கு பெற பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதை செய்யக்கூடாது. இன்னைக்கு பெற பார்க்க முடியாது, நேற்று அமாவாசை நிறைஞ்ச இன்னைக்கு தெரியாது, நாளைக்கு தான் தெரியும் அப்படின்னு இருந்தா கூட இன்னைக்கே நம்ம என்ன செஞ்சிடணும், குர்பானி கொடுக்கக்கூடிய நியத்துடையவர்கள் என்ன செஞ்சிடணும், முடிய களையிறதும் அதே போன்ற நகத்தை களையிறதும் இன்னையோட என்ன செய்யணும், முடிச்சிடணும். அடுத்த 10 நாட்கள் அதை என்ன செய்ய முடியாது, குர்பானி கொடுக்கிற வரைக்கும் செய்ய முடியாது. அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிக முக்கியமான ஹதீஸ், மன்கான லஹு சுஅத்துன், யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறது, வலம் யுலஹி, அவர் என்ன செய்யவில்லை, உல்ஹியா என்னும் குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால் ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கு வசதி வாய்ப்பு இருந்தும் அவர்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய நியத்து இல்லை. நான் எதுக்கு கொடுக்கணும், போன வருஷம் தானே கொடுத்தேன், இந்த வருஷமும் கொடுக்கணுமா, போன வருஷம் தானே இப்படி பண்ண, அப்படி என்ற நிய்யத் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அந்த நிய்யத் இல்லாமல் இருக்கணும். ஒருவேளை அப்படி நிய்யத் இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான வார்த்தை, ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, நாங்கள் தொழுகின்ற இடத்திற்கு அவர் நெருங்க வேண்டாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கான்னு சொன்னா நிச்சயமாக நம்ம என்ன செய்யணும், நிய்யத்து செய்யணும். நமக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ஆடு இல்லை, எத்தனை நபர்கள் இருக்காங்களோ ஆடு மிக முக்கியமாக பார்க்கணும். இல்லை முடியல, வீட்டில் அந்த வசதி வாய்ப்புகள் இல்லை, குர்பானியில சேரலாம், கூட்ட குர்பானிகள்ல நம்ம என்ன செய்யலாம், சேரலாம். நம்மளுடைய நிய்யத்தை பரிசுத்தமாக்குவதற்கு தான், தக்வா இரையச்சத்தை காட்டுவதற்காக தான் அந்த அமல். நீங்க எவ்வளவு கோடி வேண்டாலும், ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, உங்களுடைய செல்வத்திலே நீங்கள் எவ்வளவு வேண்டும் என்றாலும் அந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தின் 10வது நாளில், அந்த ஹஜ் பெருநாளுடைய நாளில் நீங்கள் செலவு செய்தாலும் குர்பானி கொடுப்பதற்கு ஈடாகாது. எவ்வளவு வேணாலும் தர்மம் செய்யலாம், எவ்வளவு வேணாலும் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். கொடுத்தாலும் அந்த குர்பானியுடைய அமலை, அந்த குர்பானியுடைய அந்த கூலியை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன செய்ய பெற முடியாது. எனவே பெரிய ஒரு அமல், அந்த அமலை நாம் என்ன செய்யக்கூடாது, தவற விடக்கூடாது. நமக்கு சக்தி வசதி வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்திருந்தால் நம்முடைய வீட்டிலே நாம் செய்யும் பொழுது அடுத்த தலைமுறை என்பது அதை என்ன செய்யும், தொடர்ந்து வரும். நாம இப்பவே கூட்டு குர்பானியில சேர்ந்துட்டோம், இப்பவே நம்ம சேர்ந்துட்டோம்னு சொன்னா அடுத்த தலைமுறைகள் நாமெல்லாம் எப்படி ஆடை எடுத்து அபார்ட்மெண்ட்ல வச்சு என்ன செய்யறது, அறுக்கிறது, எப்படி அதெல்லாம் நம்மளுக்கு வாய்ப்புகள் இருக்கா, எந்த இடத்துல போய் கேட்கறது, எங்க போய் கட்டிங் பண்றது, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா நம்ம ஷரியத்துடைய அமல்களை என்ன செய்யும், தொடர்படியாக செய்ய இயலாம முடியாது போயிடும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்ற வசதி வாய்ப்புகளை ஷரியத்துடைய விஷயங்களை என்ன செய்யணும், பயன்படுத்த வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் சிறந்த அமலை அந்த நேரத்தில் குறித்த நேரத்தில் செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் பரிபூர்ணமாக தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.